ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெய்ஹிந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri aandal vastu கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். என்ன சார் சொல்ல போறீங்க இன்னைக்கு ஸ்ரீராமில்? நிச்சயமாக வருகின்ற அதாவது சனிக்கிழமை வந்து திருச்செந்தூர் அன்னதான் பௌர்ணமி. நிச்சயமாக வாங்க. வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உணருங்க. வேலுண்டு வினை இல்லைங்கிற மாதிரி முருகர் என்று பயம் இல்லை. நம்ம தமிழரோட முதற் முதற் கடவுள் யாருன்னா முருகர் தான். நமக்கெல்லாம் ஜம்முன்னு இருக்கக்கூடிய, ஜம்முன்னு வச்சுருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில் நிச்சயமாக பௌர்ணமிக்கு திருச்செந்தூர் வாங்க. அதுக்கு முன்னாடி காத்தங்காட்டி மலைமேல் பார்வதி 100% மலைமேல் பார்வதியில் அன்னப்பிரசாத நிகழ்வு நடைபெறும். மலைகளின் அரசி. அப்போ நிச்சயமாக மலை பார்வதி மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும், வெற்றியை உருவாக்கும். நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலையில் அண்ணன் இருக்கிற இடத்துல இடம் வேணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நான் இடம் வாங்கி தரேன். அதாவது 7339124224 73 39 124 220. வாழ்க்கையில் பெரிய வெற்றி பெறணும், பெரிய வாழ்வாங்கு வாழணும், செல்வத்தோடு வாழணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த இடம் வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு ப்ளே பண்ணும். இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் அப்படின்னா, நிச்சயமாக எல்லாம் டோனர் கொடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது சொல்கிறதுக்கு. அது சொன்னாவே 10 நிமிஷம் ஓடுமா இருக்குது. அப்போ ரொம்ப பார்க்க உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த கையில் செய்கிறது இந்த கைக்கு தெரியாமல் இருக்க சிறப்பான விஷயம். நிச்சயமாக திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு மிகப்பெரிய அளவில் டோனர் பண்ணுங்கள், ஒரு பெரிய மாற்றத்தை உணருங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் ஒரு அண்ணன் தம்பி அப்படிங்கிற இடத்துல எப்படி சொத்தை பிரிக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ அவங்களுடைய கேள்வி என்ன கேள்வினா, அவங்க வந்து சூப்பரான தெருக்கூத்தில் இருக்காங்க. ஒரு வடக்கு தெருக்கூத்து ப்ளஸ் கிழக்கு தெருக்கூத்துல அற்புதமான மனை 5 ஏக்கரில் அற்புதமாக இருக்குது. இப்போ அற்புதமான மனையில் அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்க. அண்ணனுக்கு 2 பையன், தம்பிக்கு 2 பொன் குழந்தை. சரி சார், இப்போ அண்ணனும் நல்லா இருக்கணும், தம்பியும் நல்லா இருக்கணும். அதில் கேணி எங்கே இருக்குது? அந்த கேணி ஒரு கேணி இருக்குது. 5 ஏக்கர் சொச்சத்தில் அந்த கேணி வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு கிழக்கில் ஜம்முன்னு வடகிழக்கு கிழக்கில் இருக்குது, கிழக்கில் இருக்குது, வடகிழக்கு கிழக்கில் இருக்குது. எப்படிங்க இந்த இடத்தெல்லாம் பிரிக்க முடியும்? எல்லாத்துக்கும் நல்ல விஷயம் பண்ணு. ஏங்க அவங்க கேள்வி என்னன்னா, நான் எங்கள் இது மாதிரி வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்குத்துலாம் எங்கள் வீட்டில் ஆண்கள் யாருமே வெற்றி பெற முடியல, ஆண்கள் வந்து ஜெயிக்க முடியல. நான் வந்து எங்கள் அம்மா வீட்டோட போய் நான் வாழ்கிறேன். அதே மாதிரி எங்கள் கொழுந்தனார் அவரும் தம்பி வந்து அவங்க அம்மா வீட்டோட போய் வாழ்கிறார், அவங்க மாமியார் வீட்டில் வாழ்கிறாரு. எங்கள் வீட்டில் உள்ள 2 பையன்களும் ஃபாரினில் போய் கஷ்டப்படுறானுங்க, ஃபாரினில் போய் ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லை. அதே மாதிரி எங்கள் வீட்டில் என் தம்பி அவர் குழந்தைக்கு 2 பெண் குழந்தை. இதெல்லாம் எப்படி சார் காரணம்? எங்கள் ஊரில் பெரிய லெவலில் முதல்ல ஒரு காலத்தில் எங்கள் மாமனார் தான் பெரிய பயங்கரமாக இருந்தார். இந்த சொத்து வாங்கினதுக்கப்புறம் அவருக்கு டெவலப்மெண்ட்டே இல்லை சார். இதுக்கு என்ன சார் காரணம்? டெவலப்மெண்ட்டே இல்லாமல் போயிடுச்சு, இதுக்கு என்ன சார் காரணம்? இவ்வளோ பெரிய சூப்பரான சொத்துல இருக்குது, ஆனால் இதுக்கு முன்னாடி எந்த தெருக்குத்தும் இல்லை, எந்த இதுவும் இல்லாமல் இருக்கையில் இந்த விஷயம் நல்லா இருக்கிறோம் நாங்கள். ஆனால் அவங்க கேட்டாங்க, எங்கள் வீட்டில் ஆண்களே சிறப்பாக இல்லை, எங்கள் மாமனாரும் ஒன்றுமே இல்லாமல் டம்மியாக வீட்டில் இருக்காரு, தோட்டத்தை பார்த்துட்டு இருக்காரு. எங்கள் வீட்டுக்காரும் பெரிய உள்ள கோடிக்கணக்கில் பணம் போட்டு பிறண்டவரும் அவரும் எங்களால் ஜெயிக்க முடியல. எங்கள் கொழுந்தனாரும், அதாவது அவரும் பெரிய லெவலில் இருந்தார் எங்களோட, அவரும் இப்போ அவர் மாமியார் வீட்டோட போயிடுறாரு. இப்படி இருந்தால் எங்கள் வாழ்க்கை எப்படி சார் இருக்கும், எங்கள் குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நான் அந்த தோட்டத்தை போய் பெரிய லெவலில் சுற்றி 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 பார்த்தேன். ஏற்கனவே பார்த்துருக்கேன். நான் கேட்டேன் அவங்கள்ட்ட, இந்த கிழக்கால ரோடு வடக்கால ரோடுலாம் போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது பாதை இருந்துச்சான்னா பார்த்தா ஒரு மண் பாதை தெரியுது. என்ன பாதை தெரியுதுன்னா, அவங்க தோட்டத்துலேருந்து எய்த்து அப்படி கிழக்கு சைடில், தென்கிழக்கு கிழக்கு சைடில் அழகாக ஒரு பாதை ஜம்முன்னு போகுது. அவங்க அப்புச்சி தோட்டத்துக்கு போகுது. இந்த ஒரு பாதை தான் சார் ஆரம்பத்துலேருந்து இருந்துச்சு, அதுக்கப்புறம் இந்த பாதையெல்லாம் உருவாச்சுனாங்க. அப்போ என்ன பாதை? தென்கிழக்கு கிழக்கு பார்வை. தென்கிழக்கு கிழக்கு பார்வை என்ன பண்ணும்? ஒரு மனிதனை அடிச்சு தம்சம் பண்ணிவிடும். ஆணை விரட்டி விரட்டி அடிக்கும். இதுதான் உண்மை. அப்ப ஆண் யார்கிட்ட இருக்காங்க? சொந்தமான வீட்டில், நல்ல பூர்வீக இடத்துல, சூப்பராக வாழக்கூடிய இடத்துல ஆண் வாழ முடியல. இதுதான் உண்மை. அப்ப அந்த வீட்டில் உள்ள ஆண்களை என்ன பண்ணுது? தம்சம் பண்ணிவிடும். எது? தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்து. இப்ப தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்து எங்க பெரிய ரோடு வந்து என் மனையில குத்துணுமாங்க. தெருக்குத்து, தெருக்குத்து, தெருத்தாக்கம், தெரு பார்வை. சார் இவங்களுக்கு எப்படி சார் அண்ணன் தம்பிக்கு எப்படி சார் பிரிச்சு கொடுக்குறீங்க அப்படிங்கிற, அண்ணனுக்கு வந்து மேல் கைங்க, தம்பிக்கு வந்து கீ கைங்கல எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அண்ணனுக்கு மேற்கையே கொடுத்தாச்சு. அண்ணன் என்ன சொல்றாரு, நான் மேற்கையை எடுத்துக்கங்க அப்படின்ட்டேன். ஆனா கேணி வந்து கீ கையில வருது. நல்லா புரிஞ்சுக்குங்க. தம்பிக்கு தான் கேணி போகுது. அண்ணன் என்ன சொல்றாரு தெரியுங்களா, என் தம்பி தானே வச்சுட்டு போறான் கேணியை, சூப்பரான கேணி, அட்டகாசமான கேணி, தண்ணி ஜம்முன்னு இருக்கு. 4 ஏக்கரை பிரிக்கிறேன். அண்ணனுக்கு மேற்கையில் 2 ஏக்கர், தம்பிக்கு 2 ஏக்கர் கீ கையில், அது கேணியோட வந்துடுது. அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஒரு பாதையை போடுறேன். எப்படி கிழக்கிலிருந்து மேற்கு போகிற மாதிரி அழகான ஒரு பாதையை போடுறேன் அண்ணனுக்கும் தம்பிக்கும். தம்பிக்கும் அப்புறம் திருப்பி அடுத்தது ஒரு இடம் இருக்குது, ஒரு 1.1 ஏக்கர் 5 சென்ட்டோ 10 சென்ட்டோ கிடக்கு, கிராஸாக வருது. அதுக்கு என்ன பண்ணுறேன், தம்பி இடத்துக்கும் அந்த 1 சொச்ச இடத்துக்கும் ஒரு கிழக்குலேருந்து ஒரு மேற்கில் அழகாக பாதையை போட்டு விட்டேன். 11 அடி பாதை, 12 அடி பாதை. ஏன் சார் என் 5.5 ஏக்கரை இப்படி பாதை போட்டால் என்ன சார்னா, அது சூப்பராக இருக்கக்கூடிய இடத்த அண்ணன் தம்பிக்கு பிரிக்கலை, யாராக இருந்தாலும் பாதை போட்டு பிரிக்கிறது தான் சிறப்பான விஷயம். நாளைக்கு அண்ணனோட குழந்தைங்க வருவாங்க போவாங்க, அண்ணனோட தம்பியோட குழந்தைங்க வருவாங்க போவாங்க. பாதைகள் மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணும். இப்போ எப்படி வச்சு பிரிக்கணும்? அண்ணனுக்கு தெரியாமல் தம்பியை வச்சு பிரிக்கிறது, இல்லை தம்பிக்கு தெரியாமல் அண்ணனை வச்சு பிரிக்கிறது, இல்லை 2 பேர்த்துக்கும் தெரியாமல் அப்பா அம்மா வச்சு பிரிக்கிறதா? அது கிடையாது. நான் பிரிக்கலை எப்படி இருக்குன்னா, அண்ணன் இருக்காரு, தம்பி இருக்காரு, அண்ணன் மனைவி, தம்பி மனைவி, அவங்க அப்பா அம்மா, தம்பியோட குழந்தைங்க, அண்ணனோட குழந்தைங்க எல்லாம் ஃபாரின்ல இருக்காங்க. என் மாப்பிள்ளையெல்லாம் ஃபாரின்ல இருக்காங்க.
அவர் வந்து எது சொன்னாலும் மாப்பிள்ளைங்க ஒத்துக்குவாங்க. என்னுடைய தங்கைக்கு என்ன ஒரே கேள்வி, எங்கள் வீட்டில் ஆண்கள் சூப்பராக இருக்கணுங்க, ஆண்கள் செம்மையாக ஜெயிக்கணுங்க, நீங்கள் வந்து பிரித்து கொடுங்க கையிலை அப்படின்னு நம்மள்கிட்ட சொல்கிறாங்க. எல்லாரையும் உட்கார வச்சு மனம் முழுதும், அதாவது சம்மதத்தோட எல்லாரும் ஹாப்பி, சூப்பர். சரி சார், எப்படி சார் இப்படி பிரிக்கிறீங்க அப்படின்னா, அந்த தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்தை எப்படி நீங்கள் கட் பண்ணுறீங்க, இதில் தான் இருக்கு விஷயமே. அப்போ தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்தை பிரித்தா அந்த இடத்த வேறொரு பேருக்கு மாற்றிடணும், இதுதான் உண்மை. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பாதையை உருவாக்கி பிரிக்கணும். இதில் தான் நம்ம ஜம்முன்னு நேற்று உண்மையிலே ஆண்டு முன்னேற்ற நல்ல மழை சூப்பராக பிரித்தேன், அட்டகாசமான மழை, திருப்பி சோனையோட நனைஞ்சேன், எனக்கு ரொம்ப ஹாப்பி. இந்த ஒரு ஏக்கர் சொச்சம் இருக்கிறதா அப்படியே 4 மனையாக பிரிச்சுட்டேன். அதில் கிராஸ் வருது, எல்லாத்துக்கும் வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்தை உருவாக்கி விட்டேன். சூப்பரான விஷயம். அவங்க தம்பிக்கு வந்து தம்பி ஒய்ஃபை கூப்பிட்டேன், உங்கள் பொண்ணுங்க அம்மா, உங்கள் பொண்ணுங்களுக்கு வந்து மேல்கை வடமேற்கு சைடை கொடுத்துடலாம், ஆண்கள் வாழக்கூடிய பகுதிக்கு கிழக்கால கொடுக்குறேன். இப்போ இதில் வந்து மேல்கை வந்து அண்ணனுக்கு இல்லை தம்பிக்கு கொடுக்குறேன், கீக்கை யாருக்கு கொடுக்குறேன், அண்ணனுக்கு கொடுக்குறேன். அப்போ அவங்க ஒத்துக்கிறாங்க, நீங்கள் வந்து கேணியோட எங்களுக்கு கொடுக்குறீங்க, அண்ணன் ஒத்து கொடுக்குறாரு, நாங்கள் பரவாயில்ல ஒத்து கொடுன்னு சொல்லி மேல்கை வந்து தம்பி எடுத்துக்கிறாரு, கீழ்கை வந்து அண்ணன் எடுத்துக்கிறாரு. ஏன்னா அது வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து ஜம்முன்னு வந்து குத்துது. அப்ப இந்த குத்து ஏன் சார் இது இந்த ஆண்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டா, அந்த வீட்டில் தம்பிக்கு 2 பெண் குழந்தை, அண்ணனுக்கு 2 ஆண் குழந்தை. நாளைக்கு தம்பியோட மனைவி, அதாவது குழந்தைகளை மச்சான் வராரு மாப்பிள்ளை வராரு அப்படின்னா எல்லாருமே உறவா இருக்கணும். நிச்சயமா இந்த 2 பையன் யாரை பார்த்துக்குவானா, சித்தப்பாவும் பார்த்துக்குவான், சித்தியும் பார்த்துக்குவான், சித்தியோட குழந்தைங்க 2 தங்கச்சியும் பார்த்துக்குவான், அப்பாவையும் பார்த்துக்குவான், அம்மாவையும் பார்த்துக்குவான், தாத்தாவையும் பார்த்துக்குவான், பாட்டியும் பார்த்து. ஏன்னா இவன் வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து ப்ளஸ் வடகிழக்கு வடகிழக்கு அண்ணன் தம்பி மாமா மச்சான் உறவோட தான் வாழ்வான். அண்ணனும் தம்பியும் ஜம்முன்னு வாழ்வான். 4 பேருக்கு ஆளுக்கு 20 சென்டா பிரித்து, 4 மலையா 25 20 சென்டா பிரித்து நடுவில் கிராஸை வந்து பாதையாக போட்டேன். செம்ம சூப்பர். உண்மையிலே நேற்று ரொம்ப எனக்கு ஹாப்பி, என் தங்கைக்கும் ஹாப்பி. அது தலைவன்கிட்ட போய் சொல்கிறாங்க என்னன்னு தெரியல, நிச்சயமாக சொல்லுவாங்க. நான் உண்மையை சொல்கிறேன். இதே மாதிரி தான் கோவில்பட்டியில் கோவில்பட்டி பிரதர்ஸ்க்கு நிச்சயமாக பிரித்து கொடுத்தேன். அவங்க தங்கச்சிக்கு தரக்கூடாதுனாங்க, அவங்க தங்கச்சிக்கு கொடுக்கணும்னு சொன்னேன். தங்கச்சிக்கு கொடுக்கல, அவங்க அண்ணன் ஒருத்தர் கொடுக்கணுங்கிறாரு, மீதி 4 பேரும் கொடுக்கக்கூடாதுங்கல. இன்னைக்கு இப்போ மழை வந்தால் உங்கள் தங்கச்சிக்கு கொடுக்கணும், இல்லைன்னா உங்கள் தங்கச்சிக்கு கொடுக்க வேணாம்னு சொல்லலை. கடைசி நேரத்தை கிளைமேட் சீன் மாதிரி அந்த கடைசி ஒரு நிமிஷத்தில் சோன்னு மழை பெஞ்சிச்சு. அப்போ நான் சொன்ன மாதிரி அவங்க கீழே இருந்தவங்களாம் தான் தங்கச்சிக்கு கொடுத்துருங்கன்ட்டாங்க. நிச்சயமாக அதுதான் இறைவனோட பிரபஞ்ச ரகசியத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும். ஒரு தாய் வயிற்றுல ஒரே அப்பா அம்மா கருவறையில் பிறக்கலை. ரொம்ப நேற்று மன உளைச்சல் வேற ஒரு பக்கெட்டு, சாயங்காலம் நடந்து பயங்கரமாக இதாகிடுச்சு. காத்தால இந்த ஹாப்பி அப்போ வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணணும்? நிச்சயமாக பிறருக்கு நல்லது பண்ணும் பொழுது 100% நமக்கு நல்லது தேடி வரும். ஆனால் வாழ்க்கையில் இப்போ ஒரு இடத்த அண்ணனுக்கு மேல்கை பிரித்தாச்சு, ஒரு இடத்த அண்ணனுக்கு தம்பிக்கு மேற்கை கொடுக்குறேன் மனையில். அப்போ பெண் குழந்தைகள் எப்பயுமே வடமேற்கில் கொடுக்கும்பொழுது அவங்க நிச்சயமாக இங்கே இருக்க மாட்டாங்க, ஃபாரினில் போயிருப்பாங்க, ஃபாரினில் செட்டில் ஆயிடுவாங்க. இந்த பையனும் நல்லா பார்த்துக்குவாங்க, மாப்பிள்ளை மச்சானை பார்த்துக்குவாங்க. அப்போ வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய பகுதியை பையன்களுக்கு கொடுத்துட்டேன். இதுதான் உண்மையான விஷயம். கோவில்பட்டியில் பிரித்த மாதிரி அட்டகாசமாக பிரித்தேன். எனக்கு ரொம்ப ஹாப்பி நேற்று. உண்மையிலே நிச்சயமாக மிகப்பெரிய விஷயம். நேற்று பேர் சொல்ல விரும்பலை, உண்மையாக சொல்கிறேன். மனதுக்கு நேற்று ரொம்ப நிம்மதியான விஷயம் நடந்துச்சு. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, மனையை அந்த தென்கிழக்கு கிழக்கு நான் சொன்ன தவறான மனையை பிரிச்சிங்களா சார், அதை எப்படி சார் பிரிச்சிங்க? அதுதான் சுட்சமம். அப்போ அண்ணனுக்கு 2 ஏக்கரை பிரித்து அதில் 2 பையன்களுக்கு பிரித்து கொடுத்துட்டேன். ஒரு பையனுக்கு அதை பிடிச்சி வேலி போட சொல்லிட்டேன். நிச்சயமாக இனிமேல் அவங்க வீட்டில் சூப்பராக நல்லது தான் நடக்கும். நல்லது தவிர வேறு எந்த பேச்சுக்குமே வேலை கிடையாதுங்கிறது தான் என்னுடைய உண்மையான கருத்து. வாழ்க்கையில் நல்ல விஷயம், நேற்று செம்ம விஷயம் பண்ணியிருக்கேன். அப்போ நம்ம நிச்சயமாக நல்லா இருப்போம். வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தோட வெற்றியோட உணர்வோம். அப்போ ஒரு அண்ணன் தம்பி சொத்து பிரிக்கணும் அப்படின்னா ஒட்டி ஒட்டி பொது சுவராக போடுறது, இல்லை கேணியை வந்து ஒரு இடத்துல மாற்றி விடுறது, போரை வந்து ஒருத்தருக்கு மாற்றுறது அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து பாதைகளை போட்டு போடும்பொழுது வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நிச்சயமாக இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு. வாழ்க்கையில் அண்ணன் தம்பி பிரிவு இல்லாமல் என்றைக்குமே ஒத்துமையாக இருக்கணுங்கிறது தான் இதுதான் உண்மையான விஷயம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.